அடுத்ததா இன்னொரு வழக்கு, உயிரினங்கள் தொடர்பாக, கால்நடை தொடர்பான ஒரு வழக்கு. எண்பத்தி ரெண்டு ஆடுகள் மருத்துவம் சரியா பார்க்காதனால உயிரிழந்தது அப்படிங்கிற ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்திற்கு வந்திருக்குல்ல சார், அதை பத்தி பேசலாம்.
ஆக்சுவலி சார், இது வந்து வெட்டினரி சம்பந்தமாக, அதாவது கால்நடை மருத்துவம் சம்பந்தமாக இருக்கக்கூடியது. இந்த திண்டிவனம், விழுப்புரம் அந்த ஏரியா சார்ந்ததாக இருக்கும். இது ராஜேஸ்வரின்னு ஒரு பெண்மணி, அவங்க வந்து ஆட்டு தொட்டி வச்சுருக்காங்க. அது பட்டின்ற மாதிரி ஆட்டு தொட்டி அப்படின்ற மாதிரி தெலுங்குல நாங்கள் ஆட்டு தொட்டின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆட்டு தொட்டி வச்சு எண்பத்தி ரெண்டு ஆடுகளை வளர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு ஒரு ஆடும் பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டு இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் போகும். அதுக்காக நீங்கள் கணக்கு பண்ணாதீங்க, நீங்கள் ஆடு மேய்க்கிறதுக்காக. எண்பத்தி ரெண்டு ஆடு
எண்பத்தி ரெண்டு இன்ட்டு ஒரு பதினஞ்சாயிரம்னு வச்சுட்டாலுமே கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல போகுதுங்க சார்.
ஒரு லட்சத்து எஸ் போகுது. இந்த வழக்கு வந்து ராஜேஸ்வரி என்கிற ஒரு பெண்மணி தொடர்ந்துருக்காங்க, பாதிக்கப்பட்ட பெண்மணி.
பாதிக்கப்பட்டவர்,
ஜஸ்டிஸ் இளந்திரையன் கிட்ட இந்த வழக்கு வருகிறது. ஜஸ்டிஸ் இளந்திரையன் வந்து இது என்ன விஷயம் கொஞ்சம் விசாரிக்கலாமே அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்பொழுது தான் தெரியுது. ஸோ இந்த ஆடுகள் வந்து சிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர்கிட்ட, மெடிக்கல் டாக்டர்கிட்ட எடுத்துன்னு போய் காட்டுறாங்க. அந்த மெடிக்கல் டாக்டர் என்ன பண்ணுறது, உடனே ஆமாம் ஆமாம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் டாக்டர் மணிகண்டன் அவர்கள் வந்து உடனே அவர் இன்னொருத்தரை காமிச்சு அவர்கிட்ட பாருங்க, அவர் இன்ஜெக்ஷன்லாம் போடுவார் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க.
அதாவது கவர்மெண்ட் டாக்டர்,
அவர் வந்து இன்ஜெக்ஷன் போட ஆரம்பிக்கிறார். அந்த இன்ஜெக்ஷன் போட்ட பிறகு சில மா ஆடுகள் செத்து போச்சு. அப்படியே மொத்தமாக எண்பத்தி ரெண்டு ஆடும் செத்து போகுது. இப்போ எண்பத்தி ரெண்டு ஆடும் சாகும் பொழுது இதற்கான காரணம் என்ன அப்படின்னு திரும்பி அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, மிஸ்டர் டாக்டர்கிட்ட. டாக்டர்கிட்ட கேட்கும் பொழுது டாக்டர் என்ன சொல்ற, இல்லை என்ன அது வரைக்கும் தெரியாது இவர் அசிஸ்டண்ட்டுன்னு, யார் ஊசி போட்டவர் அசிஸ்டண்ட்டுன்னு தெரியல. மிஸ்டர் பழனி அவர்கள் வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காரு. அவர் வந்து எக்ஸ்ட்ராவா டோஸ் போட்டாரு, அதனால வந்து மா ஆடுகள்லாம் செத்து போச்சுன்னு சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் அந்த பெண்மணிக்கு அதனுடைய வாழ்நாளினுடைய துயரமாக இருந்திருக்கும் இல்லையா?
கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் அப்படிங்கிறப்போ
எஸ், இல்லை ஒரு சாதாரண பெண்மணி அவ்வளவு சம்பாதிக்கிறதும் முடியவே முடியாத ஒரு காரியமாகுது. ஸோ அதனால இது சம்பந்தமாக ஜட்ஜி வந்து ஒரு சில என்கொயரி பண்றாரு, என்ன நடக்குது செக் பண்ணுங்க அப்படின்னு. இது சரல் வெட்டினரி டாக்டர், அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு ஊர் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் திரும்பி வந்து செக் பண்றாரு. எண்பத்தி ரெண்டு ஆடுகளுமே வந்து ஏதோ ஒரு வைரஸ் தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது இருந்தாலும் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டோஸ் கொடுத்ததுனால தான் இந்த எண்பத்தி ரெண்டு ஆடும் செத்துது.
ஏற்கனவே அந்த ஆடுகளோட உடல்நிலை சரியில்லைனாலும் உயிரிழப்பு ஏற்பட்டது அந்த ஊசி போட்டதுனால தான்.
அந்த ஊசி போட்டவர் டாக்டர் அல்ல, அவர் பழனி, அவர் உதவியாளர். யாருக்கு டாக்டர், இந்த ஒரிஜினல் டாக்டர் இருக்கக்கூடிய சில நேரம் இந்த விவேக்லாம் சொல்லுவார்ல, இப்படி கால் மேலே கால் போடணும், ஒரு பழம் சாப்பிட்டுன்னு, ஓகே இந்த பணத்தெல்லாம் இப்படி தள்ளு, அந்த பணத்தை அப்படி தள்ளுன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி உதவியாளருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. உதவியாளருக்கு எவ்வளோ கொடுக்கணும் டோசேஜ் இந்த மாதிரி சூழ்நிலையில் அப்படின்றது தெரியாது இல்லையா? அதனால இந்த ரெண்டு பேர் மேலேயுமே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி டிஎம்எஸ், இங்கேயும் அகைன் டிஎம்எஸ் ஸோ அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு ஒரு உத்தரவு போடுறாரு. வித்தின் டுவெல் மந்த்ஸ் வந்து ஈட்டு தொகை நிவ இழப்பீட்டு தொகையாக கொடுக்க வேண்டும் என்றும், அது பன்னிரெண்டு வாரங்களுக்குள் கொடுக்க வேண்டும் என்றும், அந்த பழனியம் டாக்டர் மணிகண்டன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தக்க நடவடிக்கை டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸு துறை ரீதியாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வழங்கியிருக்காரு.
நிவாரணம் இழப்பீடு தான் உங்களுக்கு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்.
அதுவும் லேட்டஸ்டாக வந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு தான். ஸோ ஜஸ்டிஸ் இளந்திரையன் சொன்னதாகட்டும், இது சம்பந்தமாக ஒரு ஆராய்ச்சி செய்யறதுன்னா எப்படின்னா, அந்த பாருங்களா நடுவில் அந்த சரல் வெட்டினரி டாக்டர்னு சொல்கிறேன்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் வந்து வெரிஃபை பண்ணுறாரு, செக் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுகிறது. அது செய்த பிறகு தான் தெரியுது இந்த தவறு வந்து உதவியாளர் பழனியால் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஆளை வேலைக்கு வச்சுக்கலாமா? உடனடியாக வந்து சஸ்பென்ஷன் கொடுத்து சார்ஜ் ஷீட் போட்டு வெளியேற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அவரவர்கள் வந்து அவங்க பணியில உண்மையாகவே உத்தமமாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஜஸ்டிஸ் இளந்திரையன் அவர்கள் சொல்கிறார்.
ஓகேங்க சார். இதுல இன்னொன்று என்னன்னா, இந்த வழக்கை முன்னெடுத்து வந்த இவ்வளோ இழப்பு ஏற்பட்ட பிறகும் தைரியமா அந்த வழக்கை முன்னெடுத்த அந்த விவசாயி ஆடு வளர்ப்போருக்கும் நம்ம பாராட்டுக்களை.
சார், அவங்களுடைய வாழ்வாதாரமே அதுவாக இருக்கும் பட்சத்தில் வேறு என்ன செய்ய முடியும்? இப்போ இது சம்பந்தமாக அந்த ராஜேஸ்வரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி எண்பத்தி ரெண்டு ஆடுகளை இழந்தது தான் பெரிய வந்து சோகமாக இருக்கக்கூடும். இது இப்போ நான் நார்மலாக ஒரு கண்ணுக்குட்டி செத்தாலே மனுநீதி சோழன்கிட்ட வந்து பசுமாடு வந்து டிங் டாங்கன்னு மணி அடிக்கும்போது எண்பத்தி ரெண்டு ஆடுகளும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சேர்த்து வைத்த சேமிப்பாக இருக்கக்கூடிய ஆடுகளை மொத்தமாக அழித்து விடப்பட்டது சொன்னால் தென் உண்மையாகவே வந்து அந்த பெண்மணியை நாம் பாராட்டணும். அதுவும் சட்டபூர்வமாக அவங்க ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க, ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அதுவும் அந்த ஜட்ஜி ஜஸ்டிஸ் இளந்திரையன் அவர்கிட்ட வந்து சரியான ஒரு உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது என்றது அந்த பெண்மணிக்கு நம்மளும் வந்து ஒரு சபாஷ் சொல்லலாம்.
அந்த சட்ட போராட்டத்தை முன்னெடுத்ததுக்காக
எஸ், உண்மையாகவே சபாஷ், பெருமைக்குரிய விஷயமாக தான் நாம் கருதுகிறோம்.
நிச்சயமா சட்டத்தின் மூலம் இது போன்ற ஏழை எளிய சாமானிய மக்கள் இருந்தாலும் அவர்கள் ஏதேனும் பிரச்சனைகளை சந்தித்தால் சட்டத்தின் மூலம் அவங்களுக்கு நிச்சயமாக நியாயம் பெற்று தரப்படும். அதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக தான் நம்முடைய நீதியரசர்கள் மாண்புமிகு நீதியரசர்கள் நிகழ்ச்சியும் இருக்கிறது சார்.
இந்த மூன்று கேஸுங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் கூட எல்லாமே வந்து ஒரு சாதாரண மக்கள் இருக்கக்கூடியது தான். சாதாரண மக்கள் இயங்கிய ஒரு ரிட் பெட்டிஷன் தான் இந்த இயக்கமே. அதனால ஒரு விழிப்புணர்வை கொடுக்கறது தான் நம்முடைய நியூஸ் செவனுக்கும் நம்மளுக்கும் வந்து ஒரு கிரேட் சர்வீஸாக நான் ரெண்டர் பண்ணுறதா நான் நினைக்கிறேன்.
ஓகே
அதனால் இந்த சர்வீஸ் தொடரணும் நான்.
ஓகேங்க சார். இன்னைக்கு மிக முக்கியமான மூன்று வழக்குகள் குறித்து விவரித்து ஆலோசனை வழங்கியதற்காக நன்றி.
நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்ற நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.